பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் காலை தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாம் வேகமாக ஓடிக்கொண்டது உலகத்தில், நீங்களும் பிஸியாக இருக்கிறீங்க. கொஞ்ச நேரம் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டு இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அன்போடு உங்களை அழைக்கிறேன். இந்த நாளில் கூட சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் 56ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். 56ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்கிறான்? நாம் யாவரும் சேர்ந்து கீர்த்தனையில், நம்பினேன் உனது அடிமை நான் ஐயா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதுன் கடமை தான் ஐயா என்ற பாடலை நாம் சேர்ந்து பாடலாம். மரியாள் உபதேசியார் அவர்கள் இந்த பாடலை அருமையாய் இயற்றியிருக்கிறார்கள். இந்த பாடலை என்னோடு இணைந்து பாடும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதுன் கடமை தானையா. உம்பரும் புவி நண்பரும் மற்ற உயிர்களும் பல பொருள்களும் தோழும், உம்பரும் புவி நண்பரும் மற்ற உயிர்களும் பல பொருள்களும் தோழும், தம்பிரானே மெய்யம்பராபர தாசன் மீது நன்னேசன் அருள் செய், நம்பினேன் உனதடிமை நானையா, திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதும் கடமை தானையா. தீதாமென் பாவம் யாவையும் பொறுத்து திருக்கருணையின் அருள் செய்து பின்வரும் இடர்களை அறுத்து வேதாகமப்படி என்னை தான் வெறுத்து நான் உன்னை பின் செல்ல உண்மை அருளை என் உள்ளத்தில் நிறுத்து. ஆதாரம் உன்னை அன்றி ஆம்புவியில் யான் நம்ப வேறுண்டோ? ஆதாரம் எனக்கார் உன்னை அன்றி ஆம்புவியில் யான் நம்ப வேறுண்டோ?
உன் பாதாரத்தில்
ஒடுங்கினேன், என்னை பாரும் கிருபை தாரும் ஐயனே, நம்பினேன் உனதடிமை நானையா. திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பது கடமைதானையா. சுத்த இருதயத்தினை தருவாய், பரிபூரணானந்த ஜோதியாவியின் நல் துணை அருள்வாய். நீத்தமும் பயபக்தியை தருவாய், நான் ஊழியம் செய்ய நீதனே எந்தன் முன் எழுந்தருளாய். ஆத்தனும் பரிசுத்தனும் எனதன்பனும் அனுகூலனுமான
ஆத்தனும்
பரிசுத்தனும் எனதன்பனும் அனுகூலனுமான பத்தனே பரிசித்தனே உன்னை பாடினேன்,
கிருபை சூடி ஆலையா
நம்பினேன் உனதடிமை நானையா. திடப்படுத்தி என்றனை நடத்தி காப்பதும் கடமை தானையா.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான அன்பின் தகப்பனே, உம்மை நம்பி வந்திருக்கிறோம். நீங்கள் இந்த உலகத்தில் எங்களுடைய வாழ்வை நீர் நிர்ணயித்திருக்கிறீர் சுவாமி. படிப்பில், வேலையில் உம்முடைய கிருபை எங்களை நடத்துகிறது என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் இந்தியான வேளையில் என்னோடு இணைந்து காத்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபி. தேவ ஆவியானவர் எங்கள் மத்தியில் கடந்து வருகிறார். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். நீங்க வெளிப்படும்படியா செபிக்கிறையா. உம்முடைய நாமம் வெளிப்பட வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிறேன் சுவாமி. உம்முடைய வார்த்தைகளை புரிந்து அதன்படி நடக்க உம்முடைய பிள்ளைகள் கிருபை செய்ய வேண்டும் என்று மன்றாடு. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இம்மட்டும் நடத்தினவர் தொடர்ந்து நடத்தும். இந்த நாளுக்குரிய ஆகாரத்தை தாங்க சுவாமி. விசுவாசத்தை உறுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, இந்த நாளிலும் கூட நாம் சிந்திக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 56:11 வசனம். தேவனை நான் நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆண்டவர் மேல நம்பிக்கை, ட்ரஸ்ட் இன் காட்.
ஆண்டவர் மேல நம்பிக்கை இருக்கணும், ஒரு முழு நம்பிக்கை. ஆண்டவரை அறிந்து அவரை அறிவிக்கிறவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை மறந்து போகாதீர்கள். கிறிஸ்தவராயிட்டோன்றதோடு முடிஞ்சிடல. கிறிஸ்துவுக்காக ஆத்தும ஆதாயம் செய்கிறீர்களா? கிறிஸ்துவோடு இந்த திருப்பணி ஆற்றும்படியாகத்தான் உங்களை கிறிஸ்தவர்களாக ஆண்டவர் உன்னை மாற்றி இருக்கிறார், மாற்றுருவாக்கி இருக்கிறார். கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கிறிஸ்துவை அறிவிக்கிறவர்கள், அதுதான் தலையாய கடமை. கோயிலுக்கு போனியா, பாட்டு பாடினியா, ஜெபம் பண்ணியா, காணிக்கை போட்டியா, அதோடு முடிஞ்சிடல கிறிஸ்துவ மார்க்கம். இது பயணிக்க வேண்டிய காரியம். போகிற வழியில நாம் யாரையெல்லாம் சந்திக்கிறோமோ, யாரெல்லாம் நம்மோடு இணைகிறார்களோ அவர்களுக்கு சத்தியத்தை சொல்லி, இயேசு நல்லவர், இயேசு மீட்பர், இயேசு இரட்சகர், அவர் உன் பாவங்களுக்காக தன்னையே ஜீவ பலியாய் கொடுத்தவர், அவர் பக்கமா திரும்பு, உன் குறைவை நிறைவாக்குவார், உன் தேவையை சந்திப்பார் என்ற நம்பிக்கையை கொடுக்கிறவர்களாக வாழ்கின்ற வழியை அமைத்து தருகிறவர்களாய் ஒவ்வொரு கிறிஸ்தவர்கள் இருக்கணும் என்பதுதான் ஆண்டவர் நம்மையில் வைத்திருக்கிற கடமை, ஆண்டவர் நம்மையில் வைத்திருக்கிற அழைப்பு, ஒவ்வொரு மேல் விழுந்த கடமை. மறந்து போகாது. சங்கீதக்காரன் சொல்கிறான், நான் தேவனை நம்பி இருக்கிறேன், ஏனென்றால் எப்பக்கமும் நெருக்கம், வாழ்வதற்கு இடம் தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிற காலம், பல நிலைகளில பாதிப்பு, அச்சம். அதனால்தான் இப்படி எழுதுற, நான் பயப்படேன். பல நெருக்கங்கள் இருக்கதான் செய்யுது, உயிருக்கு ஆபத்து, என்னை நம்பி இருக்கிறவர்களுக்கு ஆபத்து, ஆனால் நான் பயப்படேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஒருவேளை மனுஷன் இந்த உலகத்தின் வாழ்வைக்கு ஒரு முடிவு சொல்லுவான், இந்த உலகத்தின் வாழ்வை முடிச்சிடுன்னு சொல்லி அதோடு நிற்க முடியும் அவனால். அவ்வளோதான் இந்த சத்துருவுடைய வேலை, மனுஷனுடைய இயல்பு. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒரு மனுஷனை கொல்லலாம், நித்திய நித்தியமாக இருக்கிற வாழ்வுக்கு அவன் நடத்தி செல்ல முடியாது. நித்திய நித்திய வாழ்வை பெற்றிருக்கிற உனக்கும் என்னையும் அவர் ஒரு காலம் ஒரு காரியமும் செய்ய முடியாது. நம்மால் எல்லோரும் ஆண்டவருடைய பிள்ளைகள். அந்த நம்பிக்கை வரணும். தாவீது ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்தார். நான் சொல்றேன், எத்தனை எதிர்ப்புகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், துயரங்களை நான் கடந்து வருகிறேன், நான் பயப்பட. இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? தைரியம். இந்த மனுஷனை மேற்கொள்ள பலன் உண்டு.
ஆண்டவர் இன்றைக்கும் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். மன வலிமையாயிரு, ஆண்டவரோடு கூட இருக்கிறார். தாவீது ஈசாயினுடைய மகன், சிறு பிள்ளை தாவீது, அவருடைய தகப்பனை அழைத்து சொன்னார், உன் சகோதரரெல்லாம் பட்டாளத்துக்கு போய்க்கிறாங்க, இராணுவத்தில் இணைந்திருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் போய் பார்த்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அவங்களுக்கு வேண்டிய காரியங்களை செய்துட்டு வாப்பா அப்படி சொல்லி அவனுக்கு உணவுப் பொருட்களெல்லாம் கட்டி அவனிடத்தை கொடுத்து அனுப்பினான். அவன் அண்ணன்கள் வீரர்கள், அண்ணன்கள் யுத்தத்தை வல்லவர்கள், அவர்களுடைய யுத்தத்தை பார்த்து வரலாம் என்று நம்பிக்கையோடு போனான். ஆனால் அங்கேயோ பெலிஸ்தன் ஆகிய கோலியாத் அவர்களை அச்சுறுத்துகிறவனாக இருக்கிறான். அவன் எழும்பி வருகிற பொழுது அவனை பார்த்தவுடனே பயந்து நடுங்கி ஓடுகிற இஸ்ரவேல் பட்டான் இராணுவம். அதில் தாவீதினுடைய சகோதரர் இருக்கிறாங்க. அவங்களை பார்த்து விசாரித்து இதெல்லாம் கொடுத்துட்றான். இந்த சம்பவங்களை பார்த்த தாவீதுக்குள்ளே ஒரு உணர்வு வருகிறது, அவனுக்குள்ள ஒரு எழுப்புதல் வருகிறது. சாதாரண நான் வனாந்திரத்தில் என் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற வேளையில துஷ்ட மிருகமாகிய சிங்கத்தின் வாயிலிருந்து என் ஆடை மீட்டெடுத்திருக்கிறேன், கரடியின் வாயிலிருந்து என் ஆடுகளை மீட்டெடுத்திருக்கிறேன். துஷ்ட மிருகங்களாகிய இந்த சிங்கத்தையும் கரடையும் மடங்கடித்திருக்கிறேன். நான் பயப்படேன், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார். அந்த நம்பிக்கை அவனுக்கு இருக்குது. அதனால் அந்த இராணுவத்தினரோடு கலந்து பேசுகிறான். ராஜாவாகிய சவுலிடத்துல போய் சொல்கிறா, நான் இந்த துஷ்ட மிருகங்களாக்கிய ஒரு சிங்கத்தை கொண்டிருக்கிறேன், கரடியை கொண்டிருக்கிறேன், ஆடுகளை மீட்டெடுத்திருக்கிறேன். இந்த இஸ்ரவேலுடைய மேல் விழுந்த இந்த சாபம், இந்த இஸ்ரவேல் மேல் இருந்த பழி, இந்த இஸ்ரவேல் மக்களுக்கு அச்சுறுத்தலாய் இருக்கிற விருத்த சேதனம் இல்லாத இந்த கோலியாத்து ஒரு மிருகத்தை போன்றவன், அவனை என்னால் கொன்று போட முடியும், எனக்கு பலன் உண்டு, ஏனென்றால் என்னோடு கூட ஆண்டவர் இருக்கிறார், நான் பயப்படேன் என்று சொல்லி ராஜாவை அவனை சம்மதம் தெரிவிக்கும்படி, சம்மதம் சொல்லுகிற அளவுக்கு அவனோடு பேசுகிறான். சவுலும் அவனை அனுப்புகிறான். சாதாரண ஒரு கூழாங்கற்களை எடுத்துக்கொண்டு போய் கோலியாத்தை கொல்றான். கோலியாத் அவனை பார்த்து, சிறு பிள்ளையே, என்ன நாய் நச்சுங்கிறியா, வெறுங்கையில் வந்துக்கிற அப்படின்னு சொல்லி அலட்சியப்படுத்துகிறான். ஆனால் அவன் சொல்ல, நீ சபிக்கிற, நீ தூஷிக்கிற, இந்த இஸ்ரவேலின் தேவனுடைய நாமத்தினாலே வந்திருக்கிற, நான் பயப்படேன், என் ஆண்டவருக்கு விரோதமாய் இருக்கிற விருத்த சேதனம் இல்லாத ஒரு மிருகத்தை போல உன் அடித்து போடு, கழுகுக்கு உன் உடலை இரையாக்குவேன் என்று சொல்லி அந்த கூழாங்கலை எடுத்து கோலியாத்துக்கு நேராக தொடுக்கிறான். அது அவன் நெற்றியில பட்டு அவன் விழுந்து சாகிறான். பெலிஸ்தர்களுக்கு மேற்கொள்கிறார்கள் இஸ்ரவேலர். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டவர் மேல நம்பிக்கை வை. எத்தனை போராட்டங்கள் இருக்கதான் செய்கிறது. மலை போல எதிர்ப்புகள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள், எழும்பிக் கொண்டே இருக்கிறார். சோர்ந்து போயிட்டா பலவீனனாய் மாறி போவேன். பலமுள்ளவர்களாக மாறுங்க. ஆண்டவரோட மேல நம்பிக்கை வையுங்க. நீங்க சொல்லுங்க, நான் பயப்படேன், இந்த வியாதி என்னை விட்டு நீங்கும். நான் பயப்படேன், இந்த கடன் தொல்லையிலிருந்து நான் மீண்டு கொள்வேன். நான் பயப்படேன், இந்த சாப கட்டுகிறது என்னை விடுவிப்பார், இயேசு என்னை விடுவிப்பார். நான் பயப்படேன், இந்த பொல்லாத ஆவிகள் பிசாசின் அந்தகார சக்தியிலிருந்து ஏற்படுகிற எல்லா விதமான குழப்பத்திலிருந்தும் பலவீனத்திலிருந்தும் நான் விடுதலையாக்கப்படுவேன் என்ற நம்பிக்கை வரட்டும். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. தாவீது சொன்னது போல, தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் பயப்பட, மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? நீங்க இருந்தா எனக்கு விரோதமாக இருப்பவர்கள் யார்? தேவனின் பட்சத்தில் இருந்தால் எனக்கு விரோதமாக இருப்பவர் யார்? ரோமர் நிருபர் 8ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்வது போல, சங்கீதம் 56 9ஆம் வசனம் சொல்வது போல, தேவனின் பட்சத்தில் இருக்கிறார், பயப்பட, எனக்கு விரோதமாக யார் இருக்க முடியும்? என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார் என்று நம்பிக்கை இப்பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் வைங்க. அந்த விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளையின் மேல் இருக்கிற குறைகளை எடுத்து போடுங்கப்பா. படிப்பில் கஷ்டப்படுகிற பிள்ளைகளுக்கு படிக்க வசதிகளை ஏற்படுத்துங்க. படிப்பதற்கு வேண்டிய ஞானத்தை வைங்க. நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்க சுவாமி. வேலை செய்கிற ஒவ்வொருக்கும் வேலை செய்ய திராணியத்தார். அதிகாரிகள் மேலே இருக்கிற பிரச்சனை, உடன் வேலை செய்கிறோடு இருக்கிற பிரச்சனைகள், ஒவ்வொரு நாளும் ஏன் வேலைக்கு போகிற தள்ளப்படுகிற நம்முடைய பிள்ளைகளை இந்த நாளிலே நீ சந்திப்பீராக. மன வலிமையை தாங்க. ஆண்டவர் என்னோடு கூட இருப்பார். நான் இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு கொள்வேன் என்ற நம்பிக்கை வரட்டும் ஐயா. உடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். கொஞ்சமாக தான் கடன் வாங்கணும். இப்போது அதிகமாய் வீடு எழுதி கொடு, நிலம் எழுதி கொடு என்று என்னை தொந்தரவு பண்ணுகிறார்கள் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிற என் அன்பு குடும்பத்தின் பிள்ளைகளே, சோர்ந்து போகாதீர்கள். நான் பயப்படேன், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். இந்த மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்ற நம்பிக்கை இப்போது உங்கள் உள்ளத்தில் வரட்டும். இயேசு முன்னாடி வச்சு செபிங்க.
உங்களுடைய பலவீனங்களை, உங்களுடைய பாடுகளை அவரிடத்துல சொல்லுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சமாதானம் பண்ணுகிறவர் ஆண்டவர். குடும்பத்தில் சமாதானம், குடும்பத்துக்குள்ள ஒரு ஐக்கியம். கலங்கி கொண்டு என் பெற்றோரே சோர்ந்து போகாத. உன் பிள்ளைகளை குறித்ததான கவலை இனி இராதபடிக்கு ஆண்டவர் ஏற்ற காலத்தில் அவர்களுக்கு நிலையான வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவார். ஏற்ற காலத்தில் அவருக்கு என்று வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பார். ஏற்ற காலத்தில் என் பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள் என்ற நம்பிக்கை இப்போது உங்கள் உள்ளத்தில் வரட்டும். அந்த நம்பிக்கையை பெற்றவர்கள் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. கர்த்தருடைய நாம ஸ்தோத்திரம். ஆண்டவரே, வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறையா. இருக்கிற இடங்களில் நம்முடைய தழும்பின கரம் தொடரட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்கப்பா. அவருடைய விசுவாச நம்பிக்கை உறுதிப்படுத்தும்படியாய் ஒரு அற்புதத்தை சரீரத்தில் செய்து உம்முடைய நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். பிறந்த நாள் திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். துவங்குற இந்த ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டாக இருக்கட்டும், மனமகிழ்ச்சியின் ஆண்டாக இருக்கட்டும். நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை பெற்று உம்முடைய நாமத்தை மைப்படுத்துவர்களாய் மாறட்டும். இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தினால் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம்மோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக.
ஆமென்.
ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.